لا إله إلا الله.
கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியங்களில் முதலாவதாக அதனை நாம் பரிபூர்ணமான முறையில் ஓத வேண்டும் என்று நாம் பார்த்திருக்கிறோம். குர்ஆனை ஓதினால் என்ன கிடைக்கும் என்றால், உலகம் முழுவதிலும் எல்லா விதமான குழப்பங்களை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். குறிப்பாக அனைவரும் இஸ்லாத்தை ஏற்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி தடை செய்திருந்தார்கள் மக்கத்து காஃபிர் தலைவர்கள் எல்லாம். ஏனென்றால் அவர்கள் குர்ஆனுடைய சப்தத்தை கேட்டு பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதில் மிக குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய சென்றவர்கள். ஆனால் இடையிலே அவர்களுக்கு காதிலே விழுந்த வசனம் குர்ஆனுடைய வசனம். அப்படி அவருடைய காதில் அல்லாஹ் வள வைத்தான். சூரத்து தாஹாவை தன்னுடைய சகோதரி ஓதிக்கொண்டிருக்க அதனுடைய சப்தத்தினுடைய அந்த பரக்கத்தினால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். சாதாரண நிலைமை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய போனவர் கொலை செய்யாமல் திரும்ப வந்தால் அதுவே அதிசயம்தான். அதையும் தாண்டி இஸ்லாத்தையே ஏற்கிற அளவிற்கு குர்ஆனுடைய தாக்கம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்போ குர்ஆனுடைய ஓதுதல் என்பது அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதையெல்லாம் அறிந்த மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். தலைவர்கள்லாம் சொல்லுகிறார்கள், எங்காவது குர்ஆன் ஓதப்பட்டால் அங்கே அந்த குர்ஆனுடைய சப்தம் மக்களுடைய காதலுக்கு விழாமல் இருப்பதற்காக கூச்சங்களை குழப்பங்களை நீங்கள் எடுத்து அவிழ்த்து விடுங்கள். அதாவது அந்த இடத்தில் கூச்சலிட்டு சப்தத்தை இட்டு விடுங்கள். அதை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வகாலல்லதீன கஃபரு, அங்கு காஃபிர்கள் எல்லாம் சொன்னார்கள், லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்களும் கேட்க வேண்டாம். வல்கௌ ஃபிஹி லஅல்லக்கும் தக்லிபூன், அந்த குர்ஆன் ஓதக்கூடிய இடத்தில் எதையாச்சும் வீணான காரியங்களில் ஈடுபடுங்கள். சப்தம் போட்டு அந்த குர்ஆனை யாருடைய காதுக்கு விழாமல் இருப்பதற்காக வேண்டி சப்தம் போட்டு வீணான காரியங்களில் ஈடுபடுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவர்களுக்குள்ளே பேசியதாக அல்லாஹ் அந்த ஆயத்தை சொல்லுகிறான். அதற்கு ஏற்றவாறு பல தலைவர்கள் பலவிதமாக போராடினார்கள்.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய சப்தம் கேட்பதற்கு கேட்கக்கூடாது என்பதற்காக வேண்டி. ஏனென்றால் குர்ஆனுடைய அந்த சப்தம் அது அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல தலைவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், யார் யாரெல்லாம் குர்ஆனை கேட்கிறார்களோ அவர்களையெல்லாம் மறுபடியும் தனியாக அழைத்து வந்து, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனதுக்கப்புறம் இவங்க வந்து அங்கே புதிது புதிதான கதைகளை சொல்வார்கள். நல்ல ரசனையான கதைகளை சொல்லி, எப்பா அவருக்கு மட்டும் இல்லை நாங்களும் சொல்லுவோம், அதே மாதிரி நம்ம மூதாதையர்கள்ட்ட நிறைய வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு திசை திருப்புவாங்க. இது உபதேசத்தால் கவரப்படுறவங்க, அந்த ராகத்தால் அந்த குர்ஆனுடைய அந்த ரம்யத்தால் கவலைப்படுற கவரப்படுறவங்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நல்ல அழகிகளை அழைச்சிட்டு வந்து அவங்க பாடக்கூடிய அழகிகளாக அழைச்சிட்டு வந்து அதில் யார் லயிச்சு போய் இஸ்லாத்தை இருக்கிற மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தனியாக கூப்பிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு தனியாக மது ஏற்பாடு பண்ணி மது கொடுத்துட்டு பாட்டு பாடி இந்த அழகிகளை எல்லாம் டான்ஸ் ஆட விட்டுட்டு அந்த இதை அப்படி மறக்கடிக்கிறதுக்காக இவ்வளோ வேலை செஞ்சாங்க. குர்ஆனுடைய அந்த வசனம் இருக்குது அவ்வளோ பெரிய ஒரு வேலையை செய்யுது. அல்லாஹ் அதையும் திட்டி பேசுகிறான். வமினன்னாசி மை யஷ்தரி லஹ்வல் ஹதீஸ் லியுதில்ல அன் சபீலில்லாஹ் ஃபயத்தஹிதஹா ஹுஸ்வா. அவர்களுக்கெல்லாம், அதாவது இவர்கள் யார் என்றால் மக்களில் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹுடைய பாதையை விட்டு தடுப்பதற்காக வேண்டி, அதாவது இஸ்லாத்தை ஏற்கக்கூடாது என்பதற்காக வேண்டி இவர்கள் வீணான பேச்சுக்களை எல்லாம் வீணான காரியங்களை எல்லாம் இவர்கள் வா விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அந்த பெண்களை விலை கொடுத்து வாங்கி இவ்வளோ சிரமப்படுறாங்க, இதையெல்லாம் ரொம்ப கேலியாக எடுத்துக்கிறாங்க. வலகும் அதாபு முஹீன், இவர்களுக்கெல்லாம் மறுமையில் இழிவான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ குர்ஆன் ஓதுவதை தடுப்பதற்காக வேண்டி எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க, அதை தாண்டி அவர்கள் தோல்வியுற்றார்கள் என்பதுதான் வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு நம்ம குர்ஆனை ஒருத்தர் நம்ம தொடர்ந்து நல்லபடியாக அதுக்குள்ள உச்சரிப்போட அதுக்குள்ள அந்த ராகத்தோட நல்ல முறையில் ஓதினோம் என்றால் சமுதாயத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு காபிர்களை அவர்கள் வென்றிருக்கிறார்கள் என்றால் சஹாபாக்களை வென்றிருக்கிறார்கள். அதே போன்று முன்னோர்களெல்லாம் குர்ஆனை வைத்து எவ்வளவு பெரிய காரியத்தை சாதித்திருக்கிறார்கள். குர்ஆனை நம்முடைய ஒரு தாய்மொழி அளவிற்கு அதை நாம் நேசிக்க வேண்டும். எல்லோரும் குர்ஆன் கண்டிப்பாக ஓத வேண்டும். ஓத தெரியாமல் நாம் இருந்து விடவே கூடாது. அதுக்கான முயற்சியிலும் ஈடுபட வேண்டும். அப்படி இருந்தோம் என்றால் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் வந்து பதில் சொல்ல மிக இலகுவாக இருக்கும். குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து புரிவானாக. ஆமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். அல்லாஹும்ம اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين.